இந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எங்களுக்கு ஒண்ணுமே தான் இல்ல. எங்க புள்ள குட்டி எல்லாம் அனாதையா தான் கிடக்குறோம் இந்த மரக்காணத்துல. இந்த ஊடெல்லாம் பாரு, இல்ல சும்மா தான் இருக்குது. யார் வந்தாலும் என்ன என்ன மாதிரி கேள்வி கேட்டு போறாங்க. எங்களை எல்லாம் எவ்வளவு அசிங்கமா இருக்குது எங்களுக்கு எல்லாம். ஒண்ணு இல்ல, ஒரு கீழே உட்கார முடியுதா எந்த இடத்துலயும்? ஒரு ஒரு சாப்பிட முடியுதா? இந்த ரோட்ல தான் நாங்க எல்லாம் கிடக்குறோம்.
காலங்கள் கடந்தாலும் மாறாத வறுமை வாழ்க்கை. எங்கேயும் உட்கார முடியல, நிம்மதியா சாப்பிட முடியல. மழை காலத்தில் ஒழுகி ஓடும் கூரைகளில் தவிக்கும் மக்கள்.
அவங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்க என்ன சாதிச்சுட்டாங்க? அவங்க தான் சாதிக்கிறாங்க. இந்த ஏழை மக்கள் எவ்வளவு நஷ்டம், என்ன எவ்வளவு அநியாயம் நடக்குது தெரியுமா?
ஆத்திரத்தில் பொங்கி எழுந்த பெண்மணி நெஞ்சையே கலங்க வைக்கும் சோக காட்சிகள். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேட்டுத்தெரு பகுதியில எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிச்சுட்டு வராங்க. சுமார் ஐம்பது ஆண்டு காலமாகவே அவங்க குடிசை கொட்டாய் மூலம் அமைத்து வாழ்ந்துட்டு வராங்களாமா. கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் போதே இவங்க மழையினால கடுமையா பாதிக்கப்பட்டு பல்வேறு அரசியல் தலைவர்கள் கிட்டையும் உறுப்பினர்கள் கிட்டையும் இவங்க இது குறித்து மனுவை கொடுத்தாங்களாமா. எத்தனையோ தடவை இவங்க மனுவை கொடுத்தும் இதோ வீடு கட்டித்தரோம், அதோ வீடு கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஆண்டே வந்துருச்சு, இந்த ஆண்டு மழையும் வெளுத்து வாங்கிக்கிட்டு வருது, இப்ப வரைக்குமே எங்களுக்கு யாருமே எதுவுமே செய்யல அப்படின்ற மாதிரியா அந்த பகுதி மக்கள் வறுமையில தவிச்சிட்டு வராங்க. கடந்த இரண்டு நாட்களா மரக்காண பகுதியில பலத்த மழை பெய்துட்டு வர்றதுனால பாதுகாப்பு அருகில் இருக்கக்கூடிய பள்ளியில தங்க வச்சு அவங்களுக்கு உணவு வழங்க வேண்டும் அப்படின்னும் நிரந்தரமான ஒரு வீடு கட்டி தருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னும் அங்க இருக்கக்கூடிய பெண்மணி ஒருத்தவங்க பேசியிருக்கக்கூடிய காட்சிகள் இப்போ இணையத்துல வெளியாகி அனைவரையுமே கலங்க வச்சிருக்குது.